ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே லாவண்யா செம்மையாக கத்திட்டு இருக்காங்க சுந்தரிக்கிட்ட. அதுவும் தெருவில் நின்றுக்கிட்டு கண்டிப்பாக ராகவ் எனக்கு தான், அவன் மட்டும் இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ணால் என்னால் தாங்க முடியாது ஆண்டி, நீ நடக்காதும்மா, நீ நினைக்கிறது பாரு, கண்டிப்பாக நடக்கும், அவன் நினைக்கிறது நடக்காது, கண்டிப்பாக அவனை ராகவையும் அபியும் பிரிக்கிறதா நம்மளோட வேலை அப்படின்னு பேசுகிறாங்க. நான் இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு போகிறேன் ஆண்டி, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வராங்க, அதனால இன்னைக்கு நான் கண்டிப்பாக வந்துடுவேன், அதுக்குள்ளே அவன் லவ்வை சொல்லாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க போன கையோட இங்கே மருமையை வர்றான். வந்த கையோட என்ன சொல்லிட்டு போகிறான் லாவண்யா, எல்லாம் வழக்கமும் பாடுறதான், என்ன பண்ணலாம், கண்டிப்பாக அவன் ரெண்டு பேரும் ப்ரொப்போஸ் பண்ணங்காட்டி ஏதாவது ஒன்று பண்ணணும், அத்தை நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்கிறாருங்க. அந்த ஐடியா என்னன்னா மதுவை கொண்டாந்து நிப்பாட்டுறது. ஏற்கனவே மதுவை இவங்களுக்கு தெரியும் போல இருக்கு, ஆனால் ஏன் சேர்த்து வைக்காம இருந்தாங்கன்னா அவளை பார்த்துட்டா இவன் வந்து சேர்ந்துருவான், வாரிசு உருவாயிரும், அந்த ராகவ குடும்பத்துக்கு வாரிசே வரக்கூடாதுங்கிறதானே இங்கே சுந்தரியோட திட்டம், அதனால கொண்டாந்து நிப்பாட்டிடணும், அவன் மனசுல இருக்க ஆசையை சொல்ல விடக்கூடாது அப்படின்னு பிளான் போடுறேன் முரளி. கரெக்டு முரளி, இந்த வழியை மட்டும் விட்டுட்டோம் அப்புறம் அவங்க ரெண்டு ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு பிளான் போடுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ராகவ் என்ன பண்ணுறாரு, அங்கே ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறத விட்டுப்புட்டு இங்கே அபி என்ன பண்ணுறாங்கன்னு பொட்டிக்கே தேடி போயிடுறாரு. போயிட்டு பார்க்குறாங்க அபி, என்ன ராகவ் இங்கே வந்திருக்கீங்க, ஆச்சரியமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அபி வரக்கூடாதா, எனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு, ஃபைல்ஸ் எல்லாம் எடுக்க வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, இன்னைக்கு உனக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அபி, அதில் நீ அப்படியே மெய் மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு, thanks அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆச்சரியமா இருக்குதே இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காரு. பார்க்குறாரு, இங்கே லைட்டை போட்டோன்னு அபி வருவா, வந்தோன்னு லைட்டை போடுறேன் அப்படியே ப்ரொபோஸ் பண்ணுறேன்னு சொல்லி அழகாக மோதிரத்தை மாட்டி அப்படியே கனவு காண்றாரு. ஆனால் அப்போவே கனவுல கூட மோதிரம் தவறி கீழே விழுகுதுங்க. அதுதாங்க இதுங்களுக்கு பாவம் அப்படி பார்க்குறாரு. ஓ அபி வந்தோன்னே நான் அப்படி தான் வெக்கப்படணுமா, இப்படி தான் சொல்லணுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அபி, இன்னைக்கு பாரு நீ ரொம்ப சந்தோஷப்பட போற, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நல்ல நாள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த மறுநாள் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது, எல்லாம் இருக்கிறாங்க, இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படிங்கல. இந்த அபிப்பில் என்ன பண்ணுது, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லுதா, என்ன அப்படின்னு எல்லாரும் வாசலை பார்க்குறாங்க. அந்த மதுவை கூட்டிட்டு வருது. அப்படியே காவேரி கூட்டிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா வெண்ணிலாவை, அதே மாதிரி இங்கேயும் கூட்டிட்டு வருது. ஈ அடிச்சாங்க அபி நாடகம் ஓடிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். பார்க்குறாங்க, ஏ மது அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் மாதிரி விஜய் மாதிரிலாம் ஆ வெண்ணிலா அப்படி கனிலா ஊன்னு ஆடுனார் பார்த்தீங்களா, எப்படி என்னன்னு அப்படியே ராகினி அரைஞ்சதென்ன, அஜய் அரைஞ்சதென்ன. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவும் தாம் தூம்னு குதிக்கல. எங்கே போன அபி, என்ன ஆச்சு அப்படி, எங்கே போன மது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மது இருந்துட்டு எல்லாத்துக்கும் எல்லாருமே ஆக்சிடென்ட் போயிட்டோம், அதுவும் ஆக்சிடென்ட் தானே, ஆனால் நான் மட்டும் பொழைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டில் பார்த்தா நான் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் நான் ஏன் உங்களை வந்து தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தேன். இருந்தாலும் உங்களை வந்து பார்த்து தகவலை சொல்லலாம், நான் உயிரோடு இருக்கேன்னு சொல்லி வந்தால் நீங்கள் என் விஷயத்துலேருந்து தலை நிமிர்ந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ரிக்கவர் ஆகிட்டு வரீங்கன்னு நான் கேள்விப்பட்டதுனால மறுபடியும் நான் வந்து உயிரோடு வந்து நான் மறுபடியும் இறக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஆகக்கூடாது, நான் இறந்தவ இறந்தவளாவே இருக்கட்டும், நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க மது. மது அப்படி சொல்ல சொல்ல அழுகிறாரு. என்ன மது சொல்கிற, நீ கொஞ்ச நாளைக்கு தான் உயிரோடு இருப்பியா? ஆமாம் ராகவ், நான் ரொம்ப நாளைக்கெல்லாம் உயிரோட வாழ மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
பார்க்குறாங்க. நான் கிளம்புறேன், நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டுட்டு நான் சந்தோஷம் தான் பட்டேன், அதனால நான் எட்ட நின்னே நான் பார்த்துட்டு பார்த்துட்டு போவேன். ஆனால் அந்த புள்ள பார்த்தீங்களா, மது ராகவை எட்ட நின்னே பார்த்துருக்குதுங்க. அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, மீராபாய் வந்து எப்படியே அவர் நினச்சிக்கிட்டே கண்ணை நினச்சிட்டே வாழ்ந்துச்சுன்னு. அதே மாதிரி தான் இந்த மதுவும் பாவங்க ராகவை நினச்சி வாழ்ந்துருக்கு. ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் சொல்லணும். ஆனால் வீட்டை விட்டு கிளம்ப போகிறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. லாவண்யா சுந்தரி, ஆ சூப்பர் சூப்பர், இதுதானே எங்களுக்கு வேணும், உன்னை ஓட ஓட விரட்டுறேன் பாருன்னு முரளி இங்கே பேசிக்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ராகு அப்படியே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஆனால் கரெக்டாக ஒரு அபியை தாங்க நினைக்கிறாரு, வெண்ணிலாவை நினைக்கல, வெண்ணிலாவை மதுவை நினைக்கலங்க. எனக்கு தேவையே இல்லை, எனக்கு வந்து தேவை ஏன் அபி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. மதுவை இருக்க சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு இங்கே நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, உங்களுக்கு தான் யாருமே இல்லைல்ல அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ரூமை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அபி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இப்போ தடப்படலாம் பார்க்குறாங்க. விழுந்து விழுந்து மதுவை கவனிக்கிறாங்க. அபி இவர் பார்க்குறாரு, ஏன் அபி என்ன அபி அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் எவ்வளோ நல்லவளா இருக்கா அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஆனால் சுயநலவு இருக்கு இல்லையா, அதனால பார்த்து பார்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரூமில் ஒதுக்கி வைக்கிறாங்க. முடியாத, அதாவது சீக்கிரத்தில் இறக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இறக்கம் இருக்கு இல்லையா, அதனால விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா அபி, சீக்கிரம் வா அபி அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்களா. வர்றேங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. ஐயோ உனக்கு நான் அன்னைக்கு என்னோட மனசில் உள்ளதை நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு ராகா அவர் மனசில் உறுதியாக தாங்க இருக்காரு. இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க. உள்ளுக்குள்ளே போன கையோட லைட்டை போடுறாருங்க. ஆசையாக சொல்லணும்னு. இப்படியே அந்த ஒரு சில நேரத்தில் பெண்கள் இருக்காங்களே, வீம்பு பண்ணுறதுல பெரிய ஆளாக இருக்காங்க. நிறைய பேர் அப்படி இல்லை, ஒரு சில பெண்கள் வந்து ஆண்களை வந்து அப்படியே காக்க வச்சுட்டே இருப்பாங்க, பெண்டிங் லிஸ்ட்லேயே வச்சுட்டு இருப்பாங்க, இல்லாட்டினா கொடுமைப்படுத்திட்டே இருப்பாங்க. ஒரு சிலர், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். புருஷன்மார்கள் தாங்க பாவம், கணவன்மார்களை குத்தி குலைச்சிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அவங்க படுற பாடு இருக்கே, ஆண்களாக பிறக்கிறது பாவம் தாங்க. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க உள்ளுக்குள்ள அபி வந்த கையோட இங்கே பாருங்க, அதுலேயும் காவேரி படுத்துது, இது இந்த பிள்ளை அபி படுத்துது பாருங்க. என்ன மது வரப்போகிறத லாவண்யா சொல்லிட்டாங்களா, எப்படி குறுக்கு புத்தி போகுது பார்த்தீங்களா அபிக்கு. அவர் நாம வர்றதை சொன்னதுனால தான், மது வர்றதை சொன்னதுனால தான் நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கீங்களா, அவளுக்காக தான் இந்த வரவேற்பு, வெளியில் வர இந்த மாதிரி பண்ணுனா எல்லாரும் உங்களை திட்டுவாங்களே, நீ இப்படி பண்ணுறீங்களான்னு சொன்ன கையோட செம்ம காண்டாகிறாரு நம்ம தலைவர். ஏ அபி நான் சொல்கிறத கேளு, நான் அதுக்காக அப்படிங்கிற நிறுத்துங்க அப்படிங்கிறா. அடி ஏன்டி இப்படி சொல்கிறத சொல்ல விடாமே பண்ணிடுறீங்களடி, அடி பாவிகளா அப்படின்னு தான் தோணுது. இல்லை அபி நான் இங்கே பாருங்க, நீங்கள் நான் எதுவும் சொல்ல வேணாம், அதான் பண்ணிட்டீங்களே, இந்த பிள்ளை மனசில் ஒரு கொக்கி விழுகுது, அப்போ மதுவுக்காக தான் இவர் ரெடியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக படுக்குது. ராகு அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு. ஏன் அபி இப்படிலாம் இல்லை அபி, நான் உனக்காக தாண்டி அப்படின்னு மனசுக்குள்ள தான் சொல்கிறாரு. டக்குன்னு பட்டுன்னு கையை பிடிச்சி இழுத்து மடியில் தூக்கி போட்டு I love you அபி, நான் இந்த டெக்கரேஷன்லாம் உனக்காக தாண்டி பண்ணேன், மது என் வாழ்க்கையில் இல்லடி, என் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நீ தாண்டி இருக்கிற, என் அம்மாவை உன்னை பார்க்குறேன்டி, அவளை வேணா நான் மனைவியாக பார்த்துருக்கலாம், ஒரு காதலியாக பார்த்துருக்கலாம், ஆனால் உன்னை என் அம்மாவை பார்க்குறேன், I love you அபி அப்படின்லாம் சொல்லணும். பார்த்தா மனசுக்குள்ளே நான் உன்னை அப்படிலாம் நினைக்கல அபி, நான் மதுக்கான இது டெக்கரேஷன் பண்ணல, உனக்காக தான் பண்ணேன், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தை எடுத்து கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பேர் போட்டதை கொடுக்க வேண்டியதானே, அதெல்லாம் விட்டுட்டு உன்னை தாண்டி லவ் பண்ணுறேன், உன்னை தாண்டி நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருந்தால் என்னங்க அர்த்தம்? இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, ச்சே மது மேலே தான் அப்போ இன்னும் உயிராக இருக்காரா? நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் அவர் மேலே பாசம் வைக்க ஆரம்பிச்சோமா, நம்மளை தான் அவர் நினைக்கிறாருன்னு நினச்சிட்டோமே, இப்படி ஆயிடுச்சே. நம்ம அபி நீ ஏன்டி இப்படிலாம் பேசுகிற, நீ இன்னும் கொஞ்ச நாள்ல நீ போக போகிற, அவர் யாரை கல்யாணம் பண்ணால் உனக்கு என்ன, நீ பேசாமல் தூங்கு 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 அப்படின்னு சொல்லி தனக்கு தானே இப்படி பேசிக்கிட்டு அப்படியே படுத்துடுறாங்க அபி. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, மெல்ல வந்து கையை தொடுறாரு, பட்டாக்குன்னு முழிக்கிறாங்க. என்ன அப்படிங்கல, அபி நான் சொல்கிறத கேளு அபி, கொஞ்சமாவது நான் சொன்ன கேட்டால் தானே என்ன சொல்ல வரேன்னு புரியும் அப்படிங்கிறாரு. நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், அதான் சொல்கிறத நான் பார்த்துட்டேனே, இதிலே தெரிஞ்சிருச்சே, அப்புறம் என்ன, இங்கே பாரு டென்ஷனை கிளப்பாத. ஓ மது வந்தோடனே டென்ஷன் ஆகுறேன்னா நான் அப்படிங்கிற, என்ன அபி நான் எப்பவும் போல தான் நான் பேசுகிறேன், அதுதான் நான் சொல்கிறேன், எப்பவும் போல தான் பேசுகிறீங்க, புதுசாலாம் மாறலை, அப்புறம் எதுக்கு நான் தான் மக்கு மாதிரி நான் என்னென்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் திரும்பி படுக்கிறாங்க. ஐயோ அபி சொல்கிறத புரிஞ்சுக்கோ, இந்த பலூனு இதை இந்த டெக்கரேஷன்லாம் நான் மதுக்காக தான் பண்ணுனீங்க, விடுங்க, இப்போ என்ன அதை வேற மறுபடியும் சொல்லணுமா அப்படின்னு முட்டாள்தனமாக மறுபடியும் கோச்சிட்டு திரும்பிக்கிறாங்க. ஐயோ அப்படி டென்ஷன் ஆகுறாங்க. இப்படியே சொன்னால் என்ன ஆகும், என்ன சொல்லுவாங்க, ஆமாம் மதுக்கு தான் பண்ணேன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க வாயிலேருந்து வராத வார்த்தையெல்லாம் வர வைக்கிறதே. சரி விடுங்க, ஓவராகவும் லேடிஸை திட்ட விரும்பலை, என்ன பண்ணுறது, இதை பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத. மறுபடியும் இங்கே புகைச்சல் தான் ஆரம்பிக்க போகுது, அது வந்து எதிரிங்க குளிர் காய போகிறாங்க, அதுதான் நடக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.